இப்போ நம்மளுக்கு கிருஷ்ணருடைய பிரதிபலிப்பா பார்க்கறதுல கிருஷ்ணர் வந்து இந்த கோவர்த்தன மலையை தூக்குனாருன்னு உண்டுல்ல, விரல் சுண்டு விரல்ல தூக்குனாரு அப்படின்ட்டு. அந்த கதை நம்மளுக்கு லைட்டா வந்து என்னன்னு பார்த்தோம்னா, கோவர்த்தன மலை தூக்குறது, ஆஹ் எல்லாரும் வந்து இந்திரனுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணி விடுவாரு, அவர் அதை தூண்டி கொடுக்குற மாதிரி, ஆஹ் இந்திரனுக்கு எதுக்கு பண்ணணும், இந்திரன் மழை மழைக்கு உள்ள கடவுள் சொல்லுவோம்ல, நம்மளுக்கு வந்து இந்திரனுக்கு எதுக்கு பண்ணணும், நம்மளுக்கு வந்து ஆஹ் நம்ம பசு ஆடு மாடு எல்லாம் வளர்க்குறோம்ல, ஸோ அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் ஆஹ் இந்த மலைகளுக்கு நன்றி சொல்லணும். மலை இந்த சென்ஸ் மவுண்டன் அந்த இதுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி இயற்கைக்கு நம்மளுக்கு வந்து நன்றி சொல்லணுங்கிற மாதிரி அதுக்கு தான் நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது கோ பூஜை பண்ணணும், ஆஹ் இந்த மாதிரி மலைகளுக்கு வந்து நம்ம அதை ஆராதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்திரனுக்கு எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே எல்லாரும் உடனே இந்திரனுக்கு பூஜை பண்றதுக்கு பண்ணலையா, ஸோ இந்திரனுக்கு கோவம் வந்துருது உடனே. ஏற்கனவே அவங்க சொல்லுவாங்க இந்திரனுக்கு கோவம் வந்துரும். அப்புறம் அப்பா வந்து கிருஷ்ணர் சொல்லுவார், அப்படி கடவுள் வந்து தன்னை கும்பிடலைங்கிறனாலலாம் கோவப்பட மாட்டாங்க, அப்படிப்பட்டவரை நம்ம எப்படி வணங்கலாம் அப்படி அப்படி இப்படின்னு கொஞ்சம் தூண்டி கொடுத்துருவாரு அவர் வந்து. ஸோ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இந்திரனுக்கு ஆஹ் பூஜை பண்ணலாம். பண்ணோடனே இந்திரனுக்கு என்ன ஆயிடுச்சு, இந்திரனுக்கு கோவம் வந்து மழை, பயங்கர மழை ஆஹ் பெய்து இடி மின்னல் எல்லாம் சேர்ந்து அவர் அவருடைய கோவத்தெல்லாம் காமிக்கிறாரு அங்க இந்திரன் வந்து. இங்க எல்லாம் என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாம் கிருஷ்ணர்கிட்ட தான் ஓடி வராங்க. அவர் ஆக்சுவலா அந்த டைம் சின்ன பையன், பெரிய ஆள் கிடையாது, சின்ன பையன் தான் அந்த டைம்ல. ஸோ எல்லாரும் கிருஷ்ணர்கிட்ட வந்து ஓடி வர்றாங்க. அவர் என்ன பண்றாரு, எல்லாம் ஆடு மாடு எல்லாம் எல்லா உயிரினங்களும் வருது. ஸோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த கோவர்த்தன மலையை வந்து சுண்டு விரல் அப்படியே தூக்கிடுறாரு. எல்லாரும் அதுக்கு அதுக்கு கீழே அடைக்கலம் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்திரனுக்கு வந்து புரியுது, ஸோ நம்ம தான் எல்லாம் பண்றோன்றது நினைக்கிறோம், அப்படி இல்லை, எல்லாமே பகவான் தான் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த தலகணம் இறங்குது. ஸோ எல்லா இதுலேயுமே இந்த பிரச்சனை வந்து மனுஷனுக்கு வந்து இந்த தலகணம் தான் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு புராண கதைகள்லையுமே வந்து வருது. பிரச்சனையே அதுதான். ஸோ அந்த ஈகோ தான் நம்மளுக்கு வரக்கூடாது, நம்ம தான் பண்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது, நானே பெரியவன் நினைக்கக்கூடாது, எல்லாம் கடவுள் தான் பண்றாருங்கிற எண்ணம் நம்மளுக்கு இருக்கணும். ஸோ இப்போ இந்த கோவர்த்தன மலையை தூக்குற கதையில பாபா கூட எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கதையில எனக்கு மூணு விதமான ஒரு விஷயங்கள் வந்து எனக்கு தோணுச்சு. முதல்ல எப்படி அந்த கோவர்த்தன மலைக்குள்ள எல்லாரும் வந்து நின்று அடைக்கலம் புகுந்தாங்களோ, கிருஷ்ணர் தூக்கிட்டு நின்னாரோ, அதே மாதிரி ஷிரடிலையும் ஒரு தடவை பயங்கரமா மழை பெய்யுது. ஸோ பயங்கரமா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுதா. ஸோ அந்த நேரத்துல எல்லாம் ஆடு மாடு எல்லாரும் மனுஷங்க அவங்களுடைய இது எல்லாம் வந்து இங்கே தான் கூட்டிட்டு வர்றாங்க, பாபா கிட்ட தான் வர்றாங்க. வந்து பாபா கிட்ட ஆஹ் வந்து அடைக்கலம் புகுறாங்க. ஆஹ் துவாரகாமாயில பாபா என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த அவருடைய இந்த சட்கா கம்பு இருக்குல்ல, அதை வச்சு அங்க மேலே இப்படி பண்றாரு, ஆஹ் மழையை நிறுத்த சொல்றாரு. கொஞ்ச நேரத்துல மழை நின்றுட்டு. ஸோ இது வந்து ஒரு இது நம்மளுக்கு சேம் அதே மாதிரி எல்லாரும் பாபா கிட்ட துவாரகாமாயில அடைக்கலம் புகுந்துடுறாங்க. அந்த இடத்துல கோவர்த்தன மலையா இருக்கிறது எது? துவாரகாமாய். பாபா கிருஷ்ணரா வந்து இருக்கிறாரு அந்த இடத்துல. ஸோ இது ஒரு கான்செப்ட். இதுல முக்கியமான அடுத்த இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட் வந்து என்னது, இங்க எப்படி கிருஷ்ணர் வந்து தூண்டி கொடுத்தாரு இந்திரனெல்லாம் வந்து கும்பிடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்றாருல. ஸோ இது ஒரு நல்ல விஷயத்த ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்காக தான் கிருஷ்ணர் பண்ண அது ஒரு லீலை, அப்படிதானே, ஆஹ் ஒரு நல்ல விஷயத்துக்காக. அதே மாதிரி பாபா பாபாவும் ஒரு லீலை பண்ணியிருக்காரு. அது என்ன லீலை? இதே மாதிரி தூண்டி கொடுக்குறாரு. பாபா இந்த மாதிரி வேலைகள் நிறைய பண்ணியிருக்காரு ஆக்சுவலா. ஆஹ் விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து ஷாமா நார்மலா ஷிரடியில உள்ள ஒரு மராட்டி டீச்சரா இருக்கிறவர். அவர் வந்து அவருக்கு சமஸ்கிருதம்லாம் வந்து தெரியாது. விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து சமஸ்கிருதத்துல தானே ஆஹ் வந்து இருக்கும். ஸோ அப்போ ராமதாஸ்ன்ட்டு ஒருத்தர் உண்டு, அதாவது ராம பக்தர் ஒருத்தர். ஷிரடிக்கு வர்ற நேரங்கள்லாம் அவரும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பாரு, ராமாயணம் மகாபாரதம் எல்லாமே படிக்கிற பழக்கங்கள் வந்து உண்டு. ஒரு நாள் என்ன பண்ணுவாரு பாபா வந்து அந்த அந்த பக்தரை கூப்பிட்டு, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்கு, எப்படி பகவான் எப்படிலாம் வந்து ஆஹ் நாடகம் ஆடுறாங்க பாருங்க, கிருஷ்ணர் மாதிரியே தான் அவர். அதுதான் சொல்றேன்ல, அவர் பகவான் தான் ஆக்சுவலா. ஸோ அந்த கிருஷ்ணர் மாதிரியே எனக்கு ரொம்ப வயிறு வலிக்கு, நீ போய் எனக்கு இந்த மருந்து வாங்கிட்டு வா, அந்த மருந்து சாப்பிட்டாதான் சரியாகும். பாபா மருந்து போடுறாளா? ஸோ அவருக்கு அது தே யோசிக்கல. அதாவது கடவுளே நம்மகிட்ட ஒண்ணு கேட்கும்போது நம்ம ஓடி போய் வாங்கணும் தானே பார்ப்போம். ஸோ அவர் அதெல்லாம் யோசிக்கல, பாபாவை நம்மகிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டுட்டாருன்ட்டு அவர் ஓடிட்டாரு. இவர் என்ன பண்ணாரு, பாபா அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துல இருந்து எந்திரிச்சு, அந்த நேரம் அவர் விஷ்ணு சகஸ்ரநாமம் புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாரு, ஆக்சுவலா பாராயணம் பண்ணிட்டு இருந்தாரு. பாபா அவர் உட்கார்ந்துருக்க இடத்துல இருந்து எந்திரிச்சு ஓடி போய் அந்த புக்கை எடுத்து ஷாமா கையில கொடுத்துட்டாரு. ஆஹ் இந்தா நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு வந்து. ஷாமா எனக்கெல்லாம் வேண்டாம், அவர் கோபக்காரரு, ஆஹ் என்னை போட்டு திட்டுவாரு, இது பண்ணுவாரு, எனக்கெல்லாம் அவர் புக்கு வேண்டான்ட்டு.
அப்ப இல்ல இல்ல நீ இதை வச்சுக்கணும். பாருங்க, சில நேரம் நம்மளுக்கு கடவுளே சில விஷயங்கள் கொடுப்பாங்க, நம்மளுக்கு அதை அக்செப்ட் பண்ண முடியாத மாதிரி நினைப்போம். ஆஹ் ஆனா கடவுள் கொடுக்கறத நம்ம ஏத்துக்கிடணும். எது கொடுத்தாலும் பாபா கடவுள் கொடுக்கறது நம்மளுடைய நல்லதுக்கு தாங்கிறது ஏத்துக்கிடணும். இவர் ஷாமா நம்மளை இவர் வம்புல மாட்டி விட பாக்குறாரு போல இருக்கு அப்படின்ட்டு அவர் ஷாமா அப்படி கொஞ்சம் விளையாட்டுத்தனமாவே எப்பவும் ஷாமா இருப்பார்ல பாபா கிட்ட எல்லாம். இவர் ஏதோ நம்மளை வம்புல மாட்டி விட பாக்குறாரு, எனக்கெல்லாம் வேண்டாம், எனக்கு சமஸ்கிருதமும் தெரியாது அப்படின்னு வந்து சொல்றாரு. பாபா இல்ல இல்ல இது ஒரு தடவை எனக்கெல்லாம் வந்து உயிர் போற மாதிரி இருக்கிற நேரத்துலலாம் இதை என் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இருந்தேன், நெஞ்சு பக்கத்துலேயே, எனக்கு சரியாயிடுச்சு, ஆஹ் இது ரொம்ப நல்லது அப்படி அப்படின்ட்டு பாபா வந்து சொல்றாரு. சரி என்ன அப்புறம் சரி சொல்றாருங்கிறனால ஷாமா கையில வச்சுட்டு இருந்தாரு. அதுக்குள்ள இவர் வந்தாச்சு, திரும்பி வந்துட்டாரு மருந்து வாங்கிட்டு. ஆஹ் இவரு கோவத்துல தாம்புக்கு அவர் கையில இருந்தோன்னு யாருக்குமே கோவம், இதுல இன்னொருத்த எங்க தூண்டி வேற கொடுப்பாங்கல்ல, நார்மலா அதுதானே பிரச்சனை. ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு இது இருக்குன்னா மூணாவது ஆள் இடையில வந்து தூண்டி கொடுத்து அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிடுவாங்க. அதுதான் நார்மல் உலகமே. அது அந்த காலத்துலயும் நடந்திருக்கு, பாபா முன்னாலே நடந்திருக்கு. நம்ம என்ன சொல்ல நம்மளுக்கு. ஸோ அவர் வந்து பாத்தியா ஷாமாட்டதான் உன் புக்கு இருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி தூண்டி கொடுத்தாச்சு, அவன் எடுத்துட்டான்ட்டு. உடனே இவன் ஷாமா கிட்ட சண்டைக்கு போயாச்சு. பாபா அங்கதான் இருக்காரு, இருந்தாலுமே அங்க ஷாமா கிட்ட போய் அவர் சண்டைக்கு போயாச்சு. நீ எப்படி என்னுடைய புக்கை எடுக்கலாம் அப்படி அப்படின்னு சண்டைக்கு போயாச்சு. ஷாமா இல்ல இல்லைன்னு சொல்ல பாக்குறான், உன் புக்கை நான் ஏன் எடுக்க போறேன், எனக்கு பாபா தான் கொடுத்தாரு, இல்ல இல்ல நீ போய் சொல்ற அப்படி அப்படின்னு இப்படி வாக்குவாதம் நடக்குது. பாபா கொஞ்ச நேரம் வேடிக்கை பாக்குறாரு. அது வந்து ஸோ உடனேலாம் பாபா அதாவது என்ன நடக்கணும்னு இருக்கோ அது பாபா புரிய வைக்கணுங்கிறனாலயே சில விஷயங்கள் அந்த விளையாட்டு பண்ணுவாரு அவர் வந்து. ஸோ எப்படி இங்க இந்திரனுக்கு பூஜை பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு கிருஷ்ணர் ஒரு விளையாட்டை பண்ணாரோ அதே மாதிரி இங்க. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு நீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்றவன் இப்படி இருக்கலாமா, நீ வந்து அப்ப என்ன பிரயோஜனம், நீ இந்த மாதிரி வந்து புனித நூல்கள் படிக்கிறதுல என்ன பிரயோஜனம், இப்படி நீ கோவப்பட்டினா உனக்கு ஒரு ராம பக்தரா இருந்துட்டு உனக்கு விட்டு கொடுக்க தெரியல. ஸோ இந்த இதெல்லாம் ஆக்சுவலா நிறைய பேருக்கு தெரியல. எல்லாரும் நினைக்காங்க நான் பாபாவை கும்பிடுறேன், பாபாவை நல்லா பூஜை பண்றேன், அது போதும் எனக்கு, பாபா என்கிட்ட நல்லா இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நம்ம அடுத்தவங்க மனசை புண்படுத்தினோம்னா பாபாவுக்கு அது பிடிக்காது. பாபாவே சொல்லியிருக்காரு, அடுத்தவங்க மனசை நம்ம புண்படுத்தினோம்னா அது பாபாவையே புண்படுத்துறதா அர்த்தம். ஸோ உண்மையான நம்ம பாபா பக்தரா இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்தவங்கள்ட்ட அன்பு தான் காமிக்கணும். நம்ம கிட்ட அவங்க வெறுப்பு காமிச்சாலும் கோபம் காமிச்சாலும் அன்பு காமிங்க அல்லது அமைதியா இருங்க. ஸோ இதுதான் பாபா சொல்றாரு ஆக்சுவலா. இது ஒரு முக்கியமானது. இந்த மாதிரி கோபப்படக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து புக்குகள் படிச்சும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணங்கள் வரலன்னா என்ன பிரயோஜனம்? அதை தான் பாபா வலியுறுத்த முயற்சி பண்ணாரு இவருக்கு வந்து. ஸோ அப்புறம் ஒரு வகையா வந்து அவரு மனசு மாறி அந்த பக்தர் வந்து அப்போ எனக்கு இந்த புக்கு வேணும் ஷாமாட்ட உள்ளது அப்படின்னு சொன்னோடனே ஸோ அந்த புக்கு இவங்க கொடுக்குறாங்க, ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க புக்கை வந்து. ஓகே நான் தந்துடுறேன் அப்படின்ட்டு வந்து. ஸோ ஆக்சுவலா இவர் சொல்ல உனக்கு தான் மனப்பாடமா தெரியுமே விஷ்ணு சகஸ்ரநாமம், இது இது அவருக்கு கொடுக்குற அப்படிதான் இருக்கும். நம்ம சில விஷயங்கள் நம்மளுக்கு விட்டு கொடுக்கவே மனசு வராம போயிருது. ஸோ அது பாபா புரிய வச்சு இது ஆஹ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவர் அக்செப்ட் பண்ண மனசு வச்சு இது பண்ணிக்கிட்டார். ஸோ சில விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள ஏதாவது ஒரு நம்மளுடைய எண்ணங்கள் தப்பா இருந்துச்சுன்னா அதை திருத்துறதுக்கு நம்ம பாபா கண்டிப்பா முயற்சி பண்ணுவார். இது வந்து எல்லா மகானும் பண்ணுவாங்கன்னு கிடையாது. ஆனா பாபா வந்து நம்ம உண்மையாவே பாபா கிட்ட ஒரு நெருங்கின பக்தரா இருக்கிற பட்சத்துல எல்லாருக்கும் ஆஹ் பண்றாருன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஓரளவுக்கு பாபா எப்பவுமே வந்து ஆஹ் என்னது கேட்டு வந்தாலும் பாபா கண்டிப்பா அவங்கள வெறுங்கையை அனுப்ப மாட்டாரு. அவங்க நினைச்சதை நிறைவேற்றுறதுக்கு தான் பாப்பாரு. எப்பவுமே வந்து நோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் சொல்றது இல்லை. ஸோ ஆனா ரொம்ப நெருங்கின பக்தர்கள் தப்பு பண்ணா அதை கண்டிப்பா அவர் வந்து அதை தெரியப்படுத்துவார். அப்படி வந்து என்னுடைய நெருங்கின பக்தர் எனக்காக இவ்வளவு பூஜை பண்றான், அதனால நான் வந்து அவனை மன்னிச்சு விட்டுறேன், மன் அதாவது மன்னிச்சு விட்டுறேன்ட்டு மன்னிச்சு விடுற ஆளுதான், அதை அதனால கண்டுக்கிட மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. அது தப்புன்னா அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த இடத்துல அவரை அவங்கள வந்து அவங்க மனசு புண்படாதபடி ஏதோ ஒரு வகையில எடுத்து தெரிவிப்பார். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். திருப்பி திருப்பி தப்பு பண்ணா ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மளுக்கு நம்மளுக்கு பாபாவுடைய அன்பு எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம மனசார நினைச்சோம்னா இப்ப அந்த இடத்துல எல்லாம் அவர் மாறிடுறாரு. ஏன்? பாபா சொன்னா கரெக்டா தான் இருக்கும், பாபாவுடைய அன்பு அவங்களுக்கு தேவை அப்படிங்கறதுனால அவங்க மாறிடுறாங்க. ஸோ அதுதான் இந்த காலத்துல இன்னும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பாபாவுடைய அன்பு வேணும்னு நினைச்சா நம்ம வந்து மத்தவங்கள்ட்ட நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் ஆஹ் தெரியணும் நம்மளுக்கு வந்து. ஸோ அப்பதான் பாபா நம்ம கிட்ட வந்து இருப்பாரு. இப்ப இந்த கதையோட இது பார்த்தோம்னா ஷாமா அதுக்கப்புறம் அவர் அதை படிச்சு அவரு சான்ஸ்கிரிட் தெரிஞ்சவங்களுக்கே அவர் சொல்லி கொடுக்குற அளவுக்கு அவர் முன்னேறிட்டாரு. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு இது. இப்ப அந்த அந்த ஒரு நல்லது. இப்ப இந்த கதையை படிச்சு நானும் என்ன மாதிரி எத்தனையோ பேர் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சிருப்பாங்க. நானும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சேன். நானும் இப்ப பாராயணம் பண்ணி நானும் ஒரு நாலு பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஆஹ் அது ஒரு லீலை, பாபா பண்ண அந்த லீலை இப்பவும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அந்த ஒரு செயின் மாதிரி போய்கிட்டே இருக்கு. அதே தான் கிருஷ்ணர் அன்னைக்கு பண்ண அந்த ஒரு இதுவும் தொடர்ச்சியா போற மாதிரி. ஸோ இந்த இடத்துல அஹ் கிருஷ்ணருடைய பிரதிபலிப்பா தான் பாபா தெரிகிறாருன்ட்டு நான் சொல்லுவேன். ஸோ ஒரே இதுலயே ரெண்டு மூணு கான்செப்ட் வருது. மூணாவது கான்செப்ட், இப்ப நீங்க நினைப்பீங்க கிருஷ்ணர் வந்து இத்தனோடு, அவன் ஆக்சுவலா சின்ன பையன் தான், இத்தனோடு சுண்டு விரலை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு மலையை தூக்க முடியும், இது பொய்யா அப்படின்னு கூட நினைப்பீங்க, அப்படிதானே? அது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு பாபாவே அப்படி ஒரு லீலை வந்து கிட்டத்தட்ட அதுக்காக மலையை தூக்குனாரான்னு கேட்கக்கூடாது. அந்த அதாவது எப்படி அந்த வந்து அந்த மலை வந்து அவருக்கு அந்த வெயிட் தெரியலன்னு தானே அர்த்தம். அந்த மலையை தூக்கி இருக்காருன்னா, இப்ப நம்ம ஒரு கையில ஒரு சின்னதா ஒரு பேப்பரை தூக்கணும்னா நம்மளுக்கு அது பெரிய வெயிட்டாவா இருக்கும். கல்லுக்கும் பேப்பருக்கும் வித்தியாசமா வித்தியாசம் இருக்கும்ல வெயிட்ல வந்து. ஸோ கிருஷ்ணருக்கு வந்து அந்த மலையை தூக்கும் போது அவ்வளவு கனமா தெரியல, அப்படிதானே? ஸோ அதனால தானே அவர் ஈஸியா வந்து தூக்கிட்டார். அவருக்கு அந்த அபார சக்தி இருக்கு அப்படிங்கிறனால. அதே இது பாபாவும் அதே மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காரு. என்னன்னா, பாபாவுடைய ஒரு பக்தர் புரந்தரேன்ற ஒரு பக்தர், பயங்கர பாபா மேல பக்தி உள்ள ஆள். பாபா மேல எல்லாரும் அன்பு பக்தி தான். அதாவது பாபா மேல வந்து அப்படி ஒரு அன்பா இருப்பாங்க. அதுதான் வந்து அந்த மக்களுடைய ஒரு அன்பு பெருசா பாபாவுடைய அன்பு பெருசா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு பாபாவும் அந்த பக்தர்கள் மேல ரொம்ப அன்பு செலுத்துவாரு. ஆஹ் பக்தர்களும் பாபா மேல அப்படி ஒரு அன்பு வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா வந்து இந்த ஆரத்தி நேரம் எல்லாம் பெல் அடிப்பாங்க. இந்த பெல் உண்டு ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற நேரம் எல்லாம் பெல் அடிக்கிறது, பெல்லு எல்லாம் உண்டு ஆக்சுவலா பாபா ஆரத்தி டைம்ல எல்லாம் வந்து. ஸோ அந்த பெல்லு வந்து ஏதோ ஒரு பெரிய பெல்லு வந்து அது கயிறுல தொங்க போட்டிருப்பாங்க போல, அது விழுந்துருமோன்னு ஒரு பயம் அப்படி இருக்குங்கிறனால இந்த புரந்தரே நெக்ஸ்ட் டைம் ஷிரடி வர்ற நேரம் அதுக்கு தேவையான இந்த இரும்பு இதெல்லாம் ஏதோ கொண்டு வர்றாரு, அந்த பிராக்கெட்லாம் கொண்டு வர்றாரு மாட்டுறதுக்கு உள்ளது, பெல்லுக்கு உள்ளது, அந்த மணிக்கு உள்ளது. ஸோ என்ன பண்றாரு இங்க அந்த டே வந்து பாபா வந்து கோபத்துல திட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த டே ஈவினிங் இவன் இந்த வேலையை பார்க்க போறான். பாபா கோபத்துல திட்டிக்கிட்டு லெண்டிபாக் கார்டன் போயிட்டாரு. லெண்டிபாக் பாகுங்கிறதே கார்டன் தான், புரியணுங்கிறதுக்காக நான் லெண்டிபாக் கார்டன் அப்படின்னு நான் வந்து சொல்றேன். அதர்வைஸ் லெண்டி தோட்டம் தான் ஆக்சுவலா, லெண்டி கார்டன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, ஸோ அப்போ அவர் வந்து அந்த தோட்டத்துக்கு அவர் நடக்க போயாச்சு. கொஞ்சம் திட்டிட்டு தான் போறாரு. அதுதான் அந்த திட்டுறது எதுக்குங்கிறது நான் கடைசியில நான் சொல்லுவேன். ஸோ இங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த அந்த மேலே ஏறி அந்த உத்தரத்துல வந்து இதுல நின்று அவங்க அவரும் இன்னொருத்தரும் அந்த பெல்லெல்லாம் மாட்டுறதுக்கு எல்லா சாமானையும் தூக்கிக்கிட்டு எல்லாம் பண்றாங்க. ஏணிப்படி வச்சிருக்காங்க. ஆஹ் அது நிறைய பக்தர்கள்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்கள நிக்க வைக்கிறதுக்காக. அதுவும் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்காங்க. இது இப்படி நடந்துட்டு இருக்கு. அந்த பெல்லு வந்துன்னா சும்மா சின்ன பெல் கிடையாது, பெரிய பெல்லு. ஸோ அவ்வளோ ஹெவியா வேற இருக்கும். ஓகே, இது துவாரகாமாயில நடக்குது. சாவடிக்கு போக வேண்டிய நாள் போல இருக்கு. அவர் சாவடிக்கு போகாம இங்க வராரு ஆக்சுவலா. ஆஹ் ஸோ இப்போ துவாரகாமாய்க்கு வராரு. பாபா வர்றாருன்னு ஏற்கனவே பாபா போகும்போதே கோவத்துல போனாரு. ஸோ திட்டிட்டு திட்டிட்டு பண்ணாரு. இன்னொன்னு பாபா கோபம் எப்படி இருக்கும், நரசிம்மரா மாறிடுவார்ல அவரு. என்ன பயங்கர, நான் சொன்னேன் ஒரு தடவை அந்த பில்லரெல்லாம் தூக்கிடுவாரு அப்படின்னு நான் சொன்னேன்ல. ஸோ அவர் நரசிம்மரா இருப்பாரு. பா ஆக்சுவலா அது வந்து பக்தர்களை வந்து காயப்படுத்துற மாதிரி தோணும். ஆனா உண்மையாவே எந்த பக்தர்களும் எப்பவுமே காயப்பட்டதில்லை பாபானால. அது பாக்குறதுக்கு ஏதோ அடிச்சாரோ இது பண்ண, ஆனா வலி இருக்காது, ஒண்ணு இருக்காது. அதுதான் சொல்றேன், அது அந்த இடத்துல வந்து அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு அஹ் ஒரு அது கோவ இது வீச்சு அவர் காமிக்கிறாருன்னா அது சில விஷயங்கள் தீய சக்திகளை அழிக்கிறதுக்காக அவர் இப்படி பண்றது. இங்க வந்து பாபா என்ட்ரி கொடுக்குறாரா, துர்கமாய்க்குள்ள என்ட்ரி கொடுத்தோன்னே எல்லாரும் அடிச்சு பிடிச்சு ஓடிட்டானுங்க. ஏன்னா நம்மளை பாபா பிடிச்சி விடுவாங்க அப்படின்ட்டு பயந்து இங்க ஏணிப்படியெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க, அவங்க மேல இருக்காங்க, எல்லாம் போட்டுட்டு ஓடியாச்சு. இவங்க அங்க மேல இருக்காங்க, கம் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு மேல இருக்காங்க, அது வெயிட் வேற. அவ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண, பாபா தான் சரணாகதின்னு பாபாவை வேண்டுறாங்க. சோ பாபா வர்றாரா அந்த இடத்துல, வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த தூண், அந்த தூண் இதுக்கு மேல இது உண்டு போல இருக்கு, அந்த இதுலதான் எதுல அவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அந்த தூணை வந்து அவர் அப்படி பிடிக்காரு. பிடிச்சி அவங்க ப பத்தியா எல்லாரும் இப்படிதான் உன்னை விட்டு எல்லாரும் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க பத்தியா, ஆஹ் நீங்களே ரெண்டு பேரும் செத்துதான் போவீங்க, இப்படியா பண்றது அப்படின்ட்டு ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பாக்குறாரு. அந்த ஒரு பார்வை ஒரு அமைதியா ஒரு சலனம் இல்லாம அசையாம அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் அப்படி பாக்குறாராம். ஆஹ் அதுல அந்த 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 கண்ணுல வந்து அப்படி ஒரு ஒரு ஜொலிப்பு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி புக்ல கூட கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப என்ன ஆயிடுச்சு, எப்படி கோவர்த்தன மலையை கிருஷ்ணரால தூக்க முடிஞ்சுதோ அதே மாதிரி என்ன ஆயிடுச்சா, உடனே அந்த அந்த பெல்லு அந்த ஐட்டம் எல்லாம் அவருங்க வச்சிட்டு இருந்தாங்களா, அதுல உடைய கணம் வந்து இல்லாம போயிட்டு அப்படியே அந்த மயில் இறகு மாதிரி லேசா ஆயிடுச்சாம். ஸோ அவங்க ஈஸியா இப்ப ஒரு குட்டி பெல் இருந்தா அப்படியே ஈஸியா அப்படி கட்டி விட்டுறலாம்ல. ஸோ அவங்களுக்கு உடனே அப்ப நல்லா கெட்டி ஆஹ் இறங்குனாங்க போல இருக்கு. ஸோ பாபா வந்து சொல்ல சொன்னாங்களா, இப்படி வந்து நீங்க இப்படி என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி, இப்படிலாம் பண்ணக்கூடாது திருப்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க போல இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து ஸோ நம்ம அந்த கோவர்த்தன மலையை தூக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிற இடத்துல கிருஷ் இங்க கிருஷ்ணர் தூக்க முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற பட்சத்துல பாபா வந்து ஆஹ் அவர் அப்படி பண்ண வச்சிருக்காரு. அவர் பண்ண அவர் பில்லரை தூக்கியிருக்காரு சொல்லியிருக்கேன், தூணெல்லாம் அப்படி ஒரு கையில தூக்கியிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து இவங்களுக்கு வந்து அந்த பெல்லோடைய கணமே லேசாகி அவங்க கெட்டுற அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அப்ப இதெல்லாம் வந்து முடியும், இந்த சக்திகள்லாம் இருக்குங்கிறது உண்மை தானே நம்மளுக்கு வந்து அர்த்தம். அப்படி பாபாவுடைய ஒரு சக்தியும் இந்த இடத்துல வந்து தெரியறதா வந்து இந்த கதை மூலமா தெரியுதுன்ட்டு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ எனக்கு அதுதான், எனக்கு வந்து அந்த ரிச ரிசம்பிளன்ஸ் எனக்கு இந்த கதையை கேட்கும் போது இந்த கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ நம்மளுக்கு அந்த இடத்துல பாபா கிருஷ்ணர் ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் வர்ற மாதிரி இருக்கு. ஆஹ் ஸோ இது இந்த கோவர்த்தன மலை கதைகள்ல வந்து நான் உணர்ந்தது, பாபாவை வந்து கிருஷ்ணரா உணர்ந்தது இந்த இந்த விஷயங்கள்ல நான் வந்து உணர்ந்தேன். அடுத்த கதை வந்து நம்ம குசேலர் அவல் கொண்டு வந்தாங்கன்னு வரும்ல, கிருஷ்ணருக்கு வந்து அவல் கொண்டு வந்தாங்க. அவர் ஒரு பருக்க தான் சாப்பிடுவாரு. இங்க சாப்பிட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, அவங்க வீட்டுல எல்லாம் செல்வ வளம் வந்துருது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்ல. இது வந்து செல்வ வளம் அப்படிங்கிற பட்சத்துல அவல் அவர் இங்க சாப்பிடவும் அங்க வந்து அந்த ஆஹ் அங்க அந்த இது காமிச்சிருக்காங்க, அந்த செல்வ வளம் வர்றதாக வந்து. அப்ப அதே மாதிரி பாபா இதுல என்னன்னா